FSC Samuthiyapuram Thoppur Kalakkad தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். அதனை அடுத்து பெருங்குடி விசுவாசபுரம். அதனை அடுத்து பெருங்குடி விசுவாசபுரம் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். பார்வையாளர்கள் சற்று ஒதுங்கி நிற்கவும். தயவு செய்து யாரும் கிரவுண்டுக்குள் வர வேண்டாம். தயவு செய்து யாரும் கிரவுண்டுக்குள் வர வேண்டாம். கமிட்டி மெம்பர் சும்மா இருக்கிறவங்களா கொஞ்சம் ஒதுங்கி நிற்க சொல்லுங்க.
இவன் எல்லாரும் ஒரு தம்பி, இவன் மெயின் தம்பி.
களக்காடு தோப்பூர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். அதனை அடுத்து விசுவாசபுரம் பெருங்குடி. போட்டி முடிந்த மறுகணமே நீங்கள் ஆடுகளத்திற்குள் இருக்க வேண்டும். இல்லைன்னா ஆட்ட நேரம் குறைக்கப்படும். ஒரு ஒரு ஆட்டக்காரர்கள் மட்டுமே உள்ள விளையாட அனுமதிக்கப்படும். எதிரணியினர் அப்பீல் பண்ணா கண்டிப்பா வெளியே தான் போகணும். இப்பவே சொல்லிட்டோம். ஒரே ஊர் ஆட்டக்காரர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படும். எதிரணியினர் அப்பீல் பண்ணா கண்டிப்பா வெளியே தான் போகணும்.
என்ன 17ஆம் நம்பர் பின்னாடி பின்னாடி அவ பார்க்க அப்படியே தான் மனைவி மாதிரி. பாரு பாரு பாரு, கவனி கவனி.
இதனை அடுத்து விளையாட இருக்கும் FSC Samuthiyapuram Kalakkad Thoppur தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். எங்க இருந்தாலும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வர வேண்டும். இந்த போட்டி முடிந்த மறுகணமே நீங்கள் ஆடுகளத்திற்குள் இருக்க வேண்டும்.
ஆ.திருமலாபுரம் அருமையான
போனஸ் மேலப்பூரணிக்கு ஒரு போனஸ், திருமலாபுரம் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. படித்துறை நாடார் எங்க இருந்தாலும் உடனடியாக மைதானத்திற்குள் வரவும். படித்துறை நாடார்.
கையில வைங்க. பூரணி போனஸ் +1. Tackle.
இதனை அடுத்து விளையாட இருக்கும் FSC Samathuvapuram Kalakkad Thoppur தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். FSC Samathuvapuram Kalakkad, அதனை அடுத்து பெருங்குடி விசுவாசபுரம். போட்டி முடிந்த மறுகணமே நீங்கள் ஆடுகளத்துக்கு வர வேண்டும். Official time out. இதனை அடுத்து விளையாட இருக்கும் FSC Samathuvapuram Kalakkad Thoppur எங்கிருந்தாலும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். போட்டி முடிந்த மறுகணமே நீங்கள் ஆடுகளத்தில் இருக்க வேண்டும். அதனை அடுத்து பெருங்குடி விசுவாசபுரம் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். அதனை அடுத்து Odakkarai SI sports Thirukkangudi, SI brother Thirukkangudi தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். ஓடக்கரை SI brother Thirukkangudi தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். அடுத்த விளையாட இருக்கும் SFC Samathuvapuram Kalakkad Thoppur தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். எங்க இருந்தாலும் இந்த போட்டி முடிந்த மறுகணமே நீங்கள் ஆடுகளத்திற்குள் இருக்க வேண்டும். 1 பாயிண்ட் மேல உப்பூரணி. இதனை அடுத்து விளையாட இருக்கும் FSC Samathuvapuram Kalakkad Thoppur தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இந்த போட்டி முடிந்த மறுகணமே நீங்கள் ஆடுகளத்திற்குள் இருக்க வேண்டும். அதனை அடுத்து பெருங்குடி விசுவாசபுரம், அதனை அடுத்து ஓடக்கரை SI brother Thirukkangudi தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். உங்களுக்கு அறிவிப்பு முன்னாடியே தந்தாச்சு. போட்டி முடிந்த மறுகணமே நீங்கள் ஆடுகளத்துக்குள் இருக்க வேண்டும். நீங்கள் வரவில்லை என்றால் உங்களுக்கான ஆட்ட நேரம் குறைக்கப்படும். நமது விளையாட்டுப் போட்டிக்கு
திருமலாபுரம் 2, உப்பூரணி 6.
முதல் பரிசு ரூபாய் 15,000 பிளஸ் கோப்பை வழங்கியவர் L Gerald Jehovah security service லெப்பை குடியிருப்பு.
Third raid Uppurani அணியினருக்கு தேர்ட் ரைடு.
நான்காம் பரிசு ரூபாய் 8,000 பிளஸ் கோப்பை வழங்கியவர் Om Sakthi concrete block and Om Sakthi car லெப்பை குடியிருப்பு. அன்பளிப்பு வழங்கியவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கையை பிடிச்சி அடிச்சிட்டாங்க.
படித்துறை நாடார் எங்கிருந்தாலும் மைதானத்திற்கு வரவும். படித்துறை நாடார் எங்கிருந்தாலும் மைதானத்திற்கு வரவும்.
நமது விளையாட்டு போட்டிக்கு மேட்ச் ஸ்பான்சர் ஏ அலெக்ஸ் அப்பாவு ரூபாய் 15,000, ஜெர்சி ஸ்பான்சர் எஸ் தர்மர் அவர்கள்
1 point.
இவன் தட்டணும் வாங்க.
ரூபாய் 18,000, Selvi Coaches and Senthil brothers Valliyur.
A Thirumalapuram third raid, third raid.
இனி
விளையாட்டு போட்டிக்கு
A Thirumalapuram third raid.
நன்கொடை வழங்கியவர் ஜே ஜெய்சன் ரூபாய் 5000, ஜெய்சன் பேக்கரி காவல் கிணறு.
சேர்த்து சேர்த்து நீதான்
அருள் டேவிட்சன் கிப்ஸ் மெடிக்கல் காவல் கிணறு.
நீதான் அவன்தான்
சிறந்த வீரர்களுக்கான விருது வழங்குபவர் எஸ் பொன் ஸ்ரீதா, எஸ் பொன் அஸ்மிதா லெப்பை குடியிருப்பு.
Uppurani 1 point.
Kabaddi போட்டிக்கு ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கும் எம் ரன்னீஷ் மார்த்தாண்ட பகுதி நாடார் அவர்கள் லெப்பை குடியிருப்பு. அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Time A Thirumalapuram.
படித்துறை நாடார், படித்துறை நாடார் எங்க இருந்தாலும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வரவும். ஸ்டேஜ் முன்னாடி வாங்க. படித்துறை நாடார்
நீ தான் அடிச்சா சொல்லிட்டு நான் அடிச்சது ஃபுல்லா செல்ஃபு தான். அடிச்சது ஃபுல்லா முன்னாடி தான். நீ தான் அடிச்சான பார்த்து கை வச்சு இவன் அடிச்சானா அவன் இருக்கு.
Thirumalapuram 2 point. Uppurani 11.
டீமை பதிவு செய்யாத அணியினர் தங்களது அணியின் பெயரினை பதிவு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கிரவுண்டுக்கு மேற்கு பகுதியில் பதிவு செய்யப்படும். கிரவுண்டுக்கு மேற்கு பகுதியில் படித்துறை நாடார், படித்துறை நாடார் எங்கிருந்தாலும் கிரவுண்டுக்குள் வரவும். ஸ்டேஜ் முன்னாடி வாங்க. படித்துறை நாடார்.
A Thirumalapuram 1 point.
அடுத்த போட்டி SFC Samathuvapuram Kalakkad Thoppur தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். அடுத்த போட்டியினை படித்துறை நாடார் தொடங்கி வைப்பார்கள்.
அவர் போடுதாங்களா? பைசா பைசா கம்மி இருக்குன்னா அஞ்சு கம்மி டெம்பர்லாம் வச்சிருக்கு 70 ரூபா டெம்பர். அப்படிதானே? டெம்பர் 70 ரூபாயா?
1 point Mel Uppurani. First half over.
வச்சுக்கோங்க.
Thirumalapuram.
தயவு செய்து கிரவுண்டுக்குள்ள வராதுங்க வீரர்களை தவிர வேற யாருமே கிரவுண்டுக்குள்ள வர வேண்டாம்.
Bonus point.
சொன்னா கேளுங்க. தயவு செய்து கொஞ்சம் ஒதுங்கி நின்னுங்க.
சும்மா ஓனர் மேடம் ஓனர்
விட்டுருங்க விட்டுருங்க சார். 1 point Melauppoorani.
பார்வையாளர்கள் கிரவுண்டுக்கு வெளியே நின்று விளையாட்டு பாருங்க. கபடி விளையாடும் வீரர்கள் யாராவது சாப்பிடாம வந்தீங்கன்னா கோயில் முன்னாடி சாப்பாடு இருக்கு, போய் சாப்பிடுங்க. அனைவரும் சாப்பிட்டுட்டு தெம்பா வாங்க விளையாடுறதுக்கு.
போவாங்க போகாம சாப்பிடுவேன். யாருல
1 point Thirumalapuram.
இதனை அடுத்து விளையாட இருக்கும் FSC Samuthrapuram
Melauppoorani third raid, third raid.
Thalakkadu Thoppur தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். போட்டி முடிந்த மறுகணமே நீங்கள் ஆடுகளத்தில் இருக்க வேண்டும்.
Melauppoorani third raid.
அதனை அடுத்து விஸ்வாசபுரம் பெருங்குடி, அதனை அடுத்து ஓடக்கரை எஸ்ஐ பிரதர் திருக்கணக்குடி தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இதோ அருமையாக
விட்டுருங்க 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 விட்டுருங்க.
ஆ.திருமலாபுரம் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
திருமலாபுரம் ஒரு வெற்றி புள்ளி.
இதனை அடுத்து சிவந்தி கிளப் பி அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
Last 4 minutes of the play. 1 point Thirumalapuram.
இதனை அடுத்து மண்ணின் மைந்தர்கள் ஆடவுள்ளனர் சிவந்தி கிளப் பி அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இதோ மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஆ.திருமலாபுரம்.
Thirumalapuram 7 வெற்றி புள்ளிகள்.
மேல உப்பூரணி 16 வெற்றி புள்ளிகள், திருமாபுரம் 7.
இந்த போட்டி முடிய போது அடுத்த விளையாட இருக்கும்.
ஆ.திருமாபுரம் 8 வெற்றி புள்ளிகள், மேல உப்பூரணி 16 வெற்றி புள்ளிகள்.
அதனை அடுத்து பெருங்குடி Viswasapuram.
Last 3 minutes of the play.
அதனை அடுத்து கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிட ஆட்டம். எஃப்எஸ்சி சமுத்திரபுரம் களக்காடு தோப்பூர். எங்க இருந்தாலும் கிரவுண்ட் பக்கத்துல வந்துருங்க. இப்பவே நீங்க லேட் பண்ணீங்கன்னா ஆட்ட நேரம் குறைக்கப்படும். இன்னும் டீம் நிறைய இருக்கு. அதனை அடுத்து பெருங்குடி விசுவாசபுரம். அதனை அடுத்து ஓடக்கரை எஸ்ஐ பிரதர் திருக்கரங்குடி தங்களை தயார்படுத்திக் கொள்வோம்.
வாரே எங்கேருந்து
அருமையான ஜம்ப். ஆனா ஒரு ரைடர் மாட்டிக்கொண்டார். ஒரு வெற்றி புள்ளி மேல உப்பூரணி.
சாப்பிடாதவங்க கோயில் முன்னாடி சாப்பாடு இருக்கு. கோயில் முன்புறம் சாப்பாடு இருக்கிறது. கபடி வீரர்கள் யாருனாலுமே சரிதான், சாப்பிடாதவங்க சாப்பிடுங்க. கோயில் முன்னாடி சாப்பாடு இருக்கு.
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
சாப்பாடு
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
நமது கமிட்டினர் சாப்பாடு வச்சு தருவாங்க. சாப்பிடாதவங்க கோயில் முன்னாடி சாப்பாடு இருக்கு. ஐயா தாங்கள் முன்னாடி சாப்பாடு இருக்கு, கண்டிப்பா போய் சாப்பிடுங்க. எல்லாருக்கும் சாப்பாடு உண்டு. சாப்பிட்டுட்டு தூங்கிறாதுங்க, தயவு செய்து விளையாடுறதுக்கு ரெடியா இருங்க.
மேல உப்பூரணி ஒரு பாயிண்ட்.
முதல் பரிசு ரூபாய் 15,000 பிளஸ் ரோல் கோப்பை வழங்கியவர் பரிசு நாடார் லெப்பை குடியிருப்பு. இரண்டாம் பரிசு ரூபாய் 12,000 பிளஸ் ரோல் கோப்பை வழங்கியவர் பி நடேசன் ஆர்பிஎம் குழுமர் ஆவரகம். மூன்றாம் பரிசு ரூபாய் 10,000 பிளஸ் ரோல் கோப்பை வழங்கியவர் எல் ஜெரால்ட் ஜகவா செக்யூரிட்டி சர்வீஸ் லெப்பை குடியிருப்பு. நான்காம் பரிசு ரூபாய் 8,000 பிளஸ் ரோல் கோப்பை வழங்கியவர் ஓம் சக்தி கான்செப்ட் அண்ட் ஓம் சக்தி கார் லெப்பை குடியிருப்பு.
நிமிட ஆட்டம்.
அன்பளிப்பு வழங்கியவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேல உப்பூரணி 20 வெற்றி புள்ளிகள்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். எஸ்எஸ்சி சமத்துவபுரம் களக்காடு தோப்பூர். எங்க இருந்தாலும் கிரவுண்டுக்குள்ள வாங்க. களக்காடு தோப்பூர் எஸ்எஸ்சி சமத்துவபுரம் எங்க இருந்தாலும் கிரவுண்டுக்குள்ள வாங்க.
ஆட்டம் நிறைவு பெற்றது. மேல உப்பூரணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
களக்காடு தோப்பூர், களக்காடு தோப்பூர், களக்காடு தோப்பூர் எங்க இருந்தாலும் உடனடியாக வரவும். எஸ்எஸ்சி சமத்துவபுரம்.